பனிரெண்டு சீசர்கள்ல பெஸ்ட் சீசர் யார் சொல்லுங்க? என் பார்வையில பெஸ்ட் சீசன் பேதுரு தான். ஏன் அப்படி தெரியுமா? ஏன் தெரியுமா? இயேசுவை அவனை போல நேசித்த ஆள் கிடையாதுங்க. பாருங்களேன், இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த உடனே எல்லா சீசர்ட்டையும் போய் சொல்லு, பேதுரு கிட்ட போய் சொல்லுன்னு, பேதுரு கிட்ட போய் சொல்லுன்றாரு. யோசிச்சு பாருங்களேன், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள். எந்த கல்லு தெரியுமா? பேதுரு. பரலோகத்துக்கும் பூலோகத்துல எவைகளை கட்டுவாயோ, இந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது தெரியுமா? பேதுரு. ரொம்ப நேசிச்சார், அவனும் ரொம்ப நேசிச்சான். பனிரெண்டு சீசன் நிக்கிறாங்க சிஸ்டர். இப்ப இயேசுவை வந்து யூதாஸ் காட்டி கொடுத்து கட்டி கட்டி பிடிக்கிறான். கட்டி பிடிச்சா மட்டும் உஷாராயிரு. கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தத்தை கொடுத்துட்டா ரொம்ப உஷாராயிரு. முத்தம் கொடுத்துட்டாலும் முடிஞ்சு போச்சு உன் கதை. அதோட தலைகீழ் தான். அப்படியே கட்டி பிடிச்சி ஆஹ் போதகரே அப்படின்றான். அவருக்கு தெரியும், விஷமே வந்துட்ட விஷம், வா வந்துட்டியா விஷம், சரி. உடனே அவன் கட்டி பிடிச்சி முத்தத்தை கொடுத்த உடனே உடனே அங்க இருந்து எல்லாம் ஓடி வரானுங்க. எல்லாம் தெரிச்சு ஓட்டானுங்க, ஒருத்தன் கூட பக்கத்துல இல்ல. பேதுரு டப்புன்னு என்ன பண்ண, உரையில இருந்து பட்டயத்தை எடுத்து ஒரே வெட்டி வெட்டிட்டான். யாரும் யாருக்கு தெரியுமா கத்தி எடுப்பா? அந்த அளவுக்கு பாசம், அந்த அளவுக்கு நெருக்கம். உனக்கு ஒண்ணுன்னா நான் என்ன பண்ண மாட்டேன், எனக்குன்னா கூட பரவாயில்ல, உனக்கு ஒண்ணுனா. ஏன்னா அவ்வளவு எதுக்கு சொல்றேன்னா, அது ஒரு பாசம் யாரு மேல இருந்தது தெரியுமா? பேதுருவுக்கு இயேசு மேல இருந்து ரொம்ப இருந்ததுங்க. ஆனா அப்படிப்பட்ட பேதுரு உபத்திரவத்தை சகிக்கல, போராட்டத்தை சகிக்கல. என்ன பண்ணிட்டான்? விட்டுட்டு ஓடிட்டான். அங்க போலாம், அரண்மனை வரைக்கும் போலாம். ஒரு வேலைக்காரி வந்து கேக்குறா, நீ இயேசுவோட, அவரையும் எனக்கு சம்பந்தமே கிடையாது போயிட்டான். உபத்திரவத்தை சகிக்காதபடி, உபத்திரவத்தை சகிக்காதபடி நான் இயேசுவை நேசிக்கிறேன், இயேசுவை நம்புறேன். நான் இன்னைக்கு சொல்ற தீர்க்க தரிசனமா, சில பாதைகள்ல கர்த்தர் உன்னை கொண்டு போறாருன்னா கவலைப்படாத. அதே பாதையில் இருக்கிற அநேக ஜனங்களை நீ கர்த்தருக்காக ஆதாயப்படுத்துவ.